والسابقون الأولون من المهاجرين والأنصار والذين اتبعوهم بإحسان رضي الله عنهم ورضوا عنه وأعد لهم جنات تجري تحتها الأنهار خالدين فيها أبدا، ذلك الفوز العظيم.
வட்டி தற்போது முஸ்லிம்களின் குடும்பங்களில் பல்வேறு விதமாக வழிகளில் உருவெடுத்துள்ளது. அல்லாஹ் தடுத்ததை, அல்லாஹ்வின் தூதர் தடுத்ததை சுய சிந்தனைகளை வைத்து பொதுமக்களுக்கு மார்க்கத்தை வழிகாட்டும் தகுதியற்ற அழைப்பாளர்களால் உருவாகிவிட்டது. வட்டி இஸ்லாமிய உம்மத்தில் தற்போது பல வழிகளில் தலைவிரித்தாடுகிறது. வட்டி என்பது பெரும்பாவமாகும். நம் அனைத்து இபாதத்களையும் அழித்து நரகிற்கு கொண்டு சேர்க்கும். வட்டி குடும்ப நிம்மதியை அழித்துவிடும், உறவுகளை பிரித்துவிடும், தன்மானத்தை இழிவுபடுத்திவிடும், உழைப்பை இரத்தமாக உறிஞ்சிவிடும். அல்லாஹ்விடத்திலிருந்து பரகத் வாசல் அடைக்கப்பட்டுவிடும். அல்லாஹ்வின் உதவி வராது. வட்டி வாங்குவதும் வட்டி கொடுப்பதும் அல்லாஹ்விற்கும் அல்லாஹ்வின் தூதருக்கும் எதிராக போரிடுவதற்கு சமமாகும். இன்று பல்வேறு விதமாக எது வட்டி என்றே அறியாமலும் அறிந்தும் வட்டி கடன் வாங்கி அழியும் எத்தனையோ குடும்பங்கள். உங்கள் தேவைக்கேற்ப உழைப்பதை வைத்து செலவிடுங்கள். தேவைக்கு அதிகமாக செலவு செய்வதை விட்டுவிடுங்கள். வட்டியிலிருந்து பாதுகாத்துக் கொள்ளலாம். வட்டி நம் ஈமானை நாசமாக்கிவிடும். அல்லாஹ் நம் அனைவரையும் நரகத்தை விட்டு பாதுகாப்பானாக. அல்லாஹ்விற்கு இணை வைப்பதிலிருந்தும் வட்டி, விபச்சாரம் போன்ற பெரும்பாவங்களில் ஷைத்தானின் பாதைகளிலிருந்து நம்மை பாதுகாத்து வாழ்வதற்கு நபி வழியை நம் தனிப்பட்ட வாழ்விலும் நம் குடும்பங்களிலும் நம் வியாபாரங்களிலும் செயல்பட்டால் அல்லாஹ்விடத்திலிருந்து உதவி வரும். அல்லாஹ்வின் சட்டங்களையும் நபி வழியும் தன் வாழ்வில் புறக்கணித்து வாழ்பவர்களுக்கு அல்லாஹ்வின் உதவி வராது. மாத தவணை EMI INSURANCE என்ற பெயரிலும் இன்னும் பல்வேறு வழிகளில் வட்டிக்கு தமிழுலக முஸ்லிம்கள் சிக்கி அழிவுக்கு ஆளாகிவிட்டார்கள். நீங்கள் அல்லாஹ்வின் மார்க்கத்தை சுத்தமாக பூமியில் செயல்பட்டால் அல்லாஹ்விடத்திலிருந்து நிச்சயமாக உங்களுக்கு உதவியும் வெற்றியும் கிடைக்கும். அல்லாஹ்வின் பெயர் பண்புகளில் அர்ரஸாக் என்ற பண்பை நாம் விளங்கி ஈமான் கொண்டு நம் வாழ்வில் வாழ்வது அவசியமாகும்.